சிலர் நிறைய சாப்பிட்றாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லாத்தையும் தானே சாப்பிட்றணும், பிறர் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோட வெளிப்பாடு கூட நிறைய சாப்பிடுவதற்கு காரணமாக இருக்குது. நிறைய சாப்பிடுவதற்கு பிறருக்கு கொடுக்கக்கூடாது என்கிற எண்ணமும் ஒரு காரணமாக இருக்குது. பிறருக்கு கொடுத்துடக்கூடாது, அதனால் வந்து எல்லாத்தையும் தானே சாப்பிட்றணும் அப்படிங்கிற எண்ணமும் அதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அதனால் வந்து பிறருக்கு கொடுத்து சாப்பிட வேண்டும், தனக்கு பிறரோடு பகிர்ந்து உண்ண வேண்டும். அப்படி உண்ணுகிறவர்கள் தனக்கு கிடைத்ததை பிறரும் பெற வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். தனக்கு கிடைத்ததை பிறரோடு பகிர்ந்து உண்ணுகிறார்கள். அவங்க வந்து குறைவாக தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா தனக்கு கிடைச்சதை அவங்க பிறரோடு கொடுக்கும்போது இவருடைய அளவு குறையுது. அப்படி குறைஞ்சிருமோ, பிறருக்கு கொடுப்பதால் தன்னுடைய அளவு குறைந்து விடுமோ என்று நினைத்து கொண்டு பிறருக்கு கொடுக்காமல் அப்போ நிறையா சாப்பிட்றாங்க பாருங்கள். அவங்க பிறருக்கு கொடுக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டே சாப்பிடுகிறார்கள். அதனால தான் அவங்க நிறைய சாப்பிட்றாங்க. அப்போ அது ஒரு தண்டனை. நிறைய சாப்பிட்றதுனால என்ன ஆகும்? உடல் பருமன் ஏற்படும். அப்புறம் உடல் பருமன் ஏற்பட்டு நோய் வரும். பிறர் கொடுக்காதனால அவருக்கு கிடைச்ச தண்டனை. பிறருக்கு கொடுத்து சாப்பிட்டால் அவருக்கு ஆரோக்கியம் என்கிற ஒரு பரிசு கிடைக்கும். ஏன்னா அவர் குறைவாக தான் சாப்பிடுவார். குறைவாக சாப்பிடுகிறவர்களுக்கு கண்டிப்பாக ஆரோக்கியம் கிடைக்கும். அது குறைவு கிடையாது, அதுதான் அளவு. பிறருக்கு கொடுப்பதால் தான் நாம் அளவோடு சாப்பிட முடியும். அது குறைவு கிடையாது. பிறருக்கு கொடுக்காமல் சாப்பிட்டால் நாம் அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவோம். அளவுக்கு அதிகமான சாப்பாட்டை எப்படி அளவான நிலைக்கு குறைக்க முடியும் என்றால் பிறருக்கு கொடுத்து விடு. அளவுக்கு அதிகமானவற்றை பிறருக்கு கொடுத்து விடு. மீதம் உன்னிடம் இருப்பது தான் அளவானது. உன்னிடம் இருக்கிற அந்த இதுதான் அளவானது. பிறருக்கு கொடுத்து விட்டு மீதம் உன்னிடம் இருக்கிறதுல அதுதான் நீ சாப்பிட வேண்டிய உணவு அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும்.